ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழை இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் வந்து லீவ் நாளில் வாழை சுமக்கிற வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கான். இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் போகாமல் இருக்கிற நாளில் என்ன அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. உண்மையாகவே இந்த படம் படமாக ஒரு சிறந்த படமாக அமையுது. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அதுக்கான தேவையான வேலைகளை வாங்கி சூப்பரான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு மாரி செல்வராஜ். பட் எல்லா இயக்குநர்களும் பார்த்து வியாபிச்ச அளவுக்கு இந்த படத்தோட இமோஷன் வந்து நமக்கு கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்துருது, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறத ஃபர்ஸ்டே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நடந்த அசம்பாவிதத்தை காட்டுறதுனால அதோட வீரியம் வந்து கம்மியானதாக என்னுடைய கருத்து. மற்றபடி பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சிவனந்தன் கேரக்டர் பண்ணியிருந்தான், அந்த மெயின் கேரக்டர் பண்ணியிருந்த அந்த பையன் வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தான். கிளைமேக்ஸ் கிட்ட வந்து சூப்பராகவே அந்த எமோஷனை வந்து ஒரு டவுட்ஃபுல்லாகவே வந்து ரிவீல் பண்ணணும், அதை வந்து பக்காவாக பண்ணி கொடுத்து சூப்பராகவே பண்ணியிருந்தான் அந்த படத்தில். கூடவே ஃப்ரெண்டாக நடிச்சிருந்த அந்த கேரக்டரும் சூப்பராகவே பண்ணியிருந்தான். அந்த படம் ஏற்கனவே ராயன் படத்தில் நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை தேட்டரில் பாருங்க. அப்படி இல்லைன்னா செப்டம்பர் இறுதிக்குள்ள ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகிறதாக ஒரு தகவல் இருக்கு. ஸோ ரெண்டு இடத்துல எங்கேயாவது பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.